உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். பொதுவாகவே சேவல் கட்டில் பச்சை பார்க்குறதுங்கிறது ஒரு பாரம்பரியமான விஷயம். இதில் பச்சை பிரிக்கிறதே ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக பிரிப்பாங்க. சிலர் தோற்றத்தை வச்சு பிரிப்பாங்க, சிலர் நிறத்தை வச்சு பிரிப்பாங்க, இன்னும் சிலர் கால் கலரை வச்சு பிரிப்பாங்க. இந்த மாதிரி இதில் பல வகையாக பிரிப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக நிறத்தை வச்சு எப்படி பிரிக்கிறாங்க, எந்தெந்த கலரை எந்தெந்த பச்சைக்கு பிரிக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதல்ல பார்க்க போகிறது மயில். இந்த வீடியோவில் எந்தெந்த கலர் எந்தெந்த பச்சைக்கு நிற்கும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் எப்படி எதை வச்சு நாம் பச்சை பிரிக்கிறோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்கிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நிறைய பேர் நிறைய விதத்தில் பிரிப்பாங்க. நான் வந்தும் கழுத்தில் இருக்கிற கலரும் வாலில் இருக்கிற கலரும் வச்சுதான் பிரிப்பேன். நாங்கள் அதை காமனாக பொங்குன்னு சொல்லுவோம், சில பேர் வந்து ரங்குன்னு சொல்கிறாங்க. நாம் இந்த வீடியோவில் அதை பொங்குன்னே வச்சு பேசுகிறேன். இந்த சேவலில் பாருங்கள், மஞ்சள் கலர் பொங்கு அடிச்சிருக்கு. மஞ்சள் கலர் பொங்கு அடிச்சிருந்தா நாம் வந்து இதை மயில் அப்படின்னு சொல்லலாம். இந்த சேவலுக்கு பார்த்தீங்கன்னா அதே மஞ்சள் பொங்கு சாரம் மாதிரி அடிச்சிருக்கும். அதனால் இது வந்து சார மயில்னு சொல்லுவாங்க, கப்ப மயில்னு சொல்லுவாங்க. இந்த மயிலை விளக்கெண்ணெய் கருப்பு மயில் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னா, மேலே விளக்கெண்ணெயை தடவுனா பளபளன்னு இருக்கிற மாதிரி இந்த மயில் வந்து ரொம்ப பளபளப்பாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான் நெஞ்சு கருப்பு மயில். இது கரெக்டாக சொல்லணும்னா வெள்ளை மயில். ஆனால் இதை எல்லாரும் அழுக்கு வெள்ளை அழுக்கு வெள்ளைன்னு தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து தப்பு. நல்லா பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் நான் சொன்ன மாதிரி மஞ்சள் பொங்கு அடிச்சிருக்கும். அது வெள்ளை கலரில் மஞ்சள் அடிக்கிறதுனால கொஞ்சம் அழுக்கு மாதிரி தெரியும். ஆனால் இது வந்து வெள்ளை மயில் அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பு மயில் அப்படி இல்லைன்னா மயில் கருப்பு. சுத்த கருப்பில் மயில் பொங்கு லைட்டாக அடித்து வரும். இதை வந்து மயில் கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மயிலில் இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் உடப்புல வர்றதுனால நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ அடுத்த கலருக்கு போகலாம். காகத்துக்கும் செங்கருப்புக்கும் நிறைய பேர் குழப்பிக்கிறாங்க. நம்ம அதை தெளிவாக பார்க்கலாம். எப்படி மஞ்சள் பொங்கு அடித்தா அதை மயிலுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி சிவப்பு பொங்கு அடித்தா அதை வந்து நம்ம காகம்னு சொல்லலாம். நான் ரெண்டு இடத்துல தான் அந்த பொங்கை பார்ப்பேன். ஒன்று கழுத்து, இன்னொன்று வால். அதை வச்சு மட்டும்தான் நான் பிரிப்பேன். அந்த மாதிரி தான் பிரித்து சொல்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா செங்கருப்பு. நல்ல சுத்த கருப்புல அங்கங்கே எங்கேயாவது சிவப்பு பொங்கு அடித்து சேவல் பார்க்குறதுக்கு சிவப்பு நிறமும் இல்லாமல் கருப்பு நிறமும் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும். அதுதான் செங்கருப்பு. எப்படி கருப்பு சேவலில் சிவப்பு பொங்கு அடித்து அதை நம்ம செங்கருப்புன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி வெள்ளை சேவலில் ஃபுல்லாக சிவப்பு பொங்கு அடிச்சிருக்கோம். இதை வந்து நம்ம வெள்ளை காகம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா சிவப்பு கலர் பொங்கை வந்து நம்ம காகம்னு தானே சொல்லியிருக்கோம். இதுதான் காகத்துக்கும் மயிலுக்கும் உடப்பு. இது பேர் காக மயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் காக பொங்கும் அடிச்சிருக்கும், மயில் பொங்கும் அடிச்சிருக்கும்.
இப்போது கீரி ரங்கில் என்னென்ன சேவல் இருக்குன்னு நம்ம வரிசையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கிறது மயில் கீரி. நல்லா பாருங்கள், மயில் சேவலில் கீரி பொங்கு அடித்து வந்திருக்கும். இதை வந்து நாம் மயில் கீரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சேவல் பேர் வந்து காகக்கீரி. பாருங்கள், சிவப்பு பொங்கு அடிச்சிருக்கா. சிவப்பு பொங்கு அடிச்சிருந்தா நம்ம காகம்னு சொன்னோமா, காகத்தில் கீரி விழுந்திருக்கு. இது காகக்கீரி. நிறைய நண்பர்கள் வந்து இது செங்கீரி அப்படின்னு தவறாக நினச்சிட்டு இருக்காங்க, அந்த சிவப்பு கலர் வர்றதுனால. அப்படிலாம் இல்லை, இது காகக்கீரி. இது பாருங்க, சுத்த கருப்புல கீரி பொங்கு அடிச்சிருக்கு. இது வந்து கருங்கீரி. ஃபுல்லாக கருப்புல கீரி பொங்கு அடிச்சிருக்கிறதுனால இது வந்து கருங்கீரி. இதுதான் செங்கீரி. நிறைய பேர் வந்து காகக்கீரிக்கும் செங்கீரிக்கும் போட்டு குழப்பிக்கிறீங்க. கரெக்டாக பார்த்து கரெக்டாக புரிஞ்சுங்க. செங்கீரி. இது வந்து பார்த்திங்கன்னா பொன்றக்கீரி. ஏன்னா பாருங்கள், வால் பாருங்கள் சிவப்பு கலரில் இருக்குது, அதனால் இது வந்து பொன்றக்கீரி. நாம் இதே வீடியோவில் பின்னாடி பொன்றம் எப்படி பிரிக்கிறதுன்னு சொல்லியிருப்போம். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கே புரிஞ்சிரும். இது வள்ளுவர் கீரி. வள்ளுவரும் நாம் பின்னாடி போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு இதை பார்க்குறப்போ உங்களுக்கு எல்லாம் தெளிவாக புரியும். இது வெளுப்பு கீரி. நல்லா பார்த்தீங்கன்னா வெள்ளை சேவலில் கீரி பொங்கு அடித்து வந்திருக்கிறது தெரியும். இதை வந்து வெள்ளைக்கீரின்னு சொல்கிறாங்க, தப்பு இல்லை. இது நூலான் கீரி. அடுத்து நாம் பார்க்க போகிறது வள்ளுவர். இது வள்ளுவர் சேவல். கழுத்துக்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வள்ளுவர் பொங்கு அடிச்சிருக்கும். இந்த பொங்குக்கும் மயில் பொங்குக்கும் சின்ன டிஃப்ரெண்ட்டு தான் வரும். ரொம்ப போட்டு நம்ம குழப்பிக்க வேணாம். மயில் வள்ளுவர் நம்ம சேவல் போட்டிருப்போம், அதில் நான் தனித்தனியாக பிரித்து சொல்கிறேன். இது வெள்ளை வள்ளுவர். கழுத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வள்ளுவர் பொங்கு அடிச்சிருக்கும். இதையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அழுக்கு வெள்ளைன்னு சொல்கிறாங்க. அழுக்கு வெள்ளைன்னு ஒரு கலரே இல்லை இந்த பச்சையில். இந்த சேவலை பாருங்கள், இதுதான் மயில் வள்ளுவர். நல்லா பாருங்கள், கழுத்துக்கிட்ட வள்ளுவர் பொங்கும், ரெக்கையில் பாருங்கள் அந்த மஞ்சள் பொங்கு மயில் பொங்கும் அடிச்சிருக்கும். ரெண்டுத்துக்கும் கலர் டிஃப்ரெண்ட் பார்த்துங்க. நிறைய நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடுற வீடியோவில் எனக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து நாம் ஆந்தைக்கு என்னென்னலாம் நிற்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டைப் சேவல்களை சில ஊரில் சுள்ளின்னு சொல்லுவாங்க, சில ஊரில் புள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி புள்ளி வச்ச சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆந்தைக்கு தான் நிற்கும். இந்த சேவல் வெள்ளை புள்ளி. வெள்ளை சேவலில் கருப்பு கலர் புள்ளி அடித்து வந்திருக்கும், அதனால் இதுக்கு இந்த பேர். இதுக்கு பேர் கருப்பு சுள்ளி. கருப்பு கலர் சேவலில் வெள்ளை கலர் புள்ளி அடித்து வந்திருக்கும். இந்த கருப்பு புள்ளி கருப்பு சுள்ளி எப்படி வேணாலும் சொல்லலாம். இது காகப்புள்ளி, பார்த்தாவே தெரியும், காக சேவலில் புள்ளி அடித்து வந்திருக்கும். இது காகப்புள்ளி. இது வள்ளுவ புள்ளி. வள்ளுவர் சேவலில் புள்ளி அடித்து வந்திருக்கும், வள்ளுவ புள்ளி. இந்த சேவலில் பாருங்கள், மூணு கலர் உடப்பு இருக்குது. இதை வந்து சித்திர புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை மொட்டையாக சுள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இது செங்கருப்பு புள்ளி.
இந்த சேவல் பேர் நூலான். இது பேர் மயில் புள்ளி. கழுத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த மயில் பொங்கு இருக்கும். இந்த சேவல் பேர் பொன்ற புள்ளி. பொன்றத்துலேயே பார்த்தீங்கன்னா புள்ளி விழுந்திருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற கலர் வந்து பார்த்திங்கன்னா பூதி. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல சிமெண்ட்டு கலரில் நல்லா டார்க்காக இருந்தால் அதை வந்து நம்ம காமனாக பூதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பொட்டையை பாருங்கள், இது கொஞ்சம் வெளுப்பில் வரும். அதனால் இதை சாம பூதி அப்படிம்போம். சாம்பல் கலரில் வர்றதுனால அந்த மாதிரி சொல்லுவோம். இந்த சேவலை காக பூதி அப்படின்னு சொல்லுவோம். கழுத்தில் பாருங்கள் சிவப்பு பொங்கு அடித்து வந்திருக்கும். இது பார்த்தாவே தெரியும் மயில் பூதி. கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மயில் பொங்கு அடித்து வந்திருக்கும். இந்த சேவலை பார்த்தீங்கன்னா கருட பூதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வள்ளுவர் பொங்கும் அடிச்சிருக்கும், கீழே பூதி பொங்கும் இருக்கும். வள்ளுவர்னாலும் கருடனாலும் ஒன்று தான், ரெண்டுமே கழுகு தானே. அதனால் இதை வந்து கருட பூதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சேவல் பேர் கடுக்காய் பூதி. இந்த பூதி சேவலுக்கெல்லாம் வால் பாருங்கள் மர கலரில் பொங்கு அடிச்சிருக்கும். இந்த சேவல் பேர் பொன்ற பூதி. இதில் பாருங்கள் பொன்ற பொங்கும் இருக்கும், பூதி பொங்கும் இருக்கும். இது பேர் ஓலக்கட்டை பூதி. பார்க்குறதுக்கு ஓலக்கட்டை மாதிரியே இருக்கிறதுனால இதுக்கு இந்த பேர். அடுத்து நாம் பொன்றம் சேவல்களை பற்றி பார்க்கலாம். இதுதான் பொன்ற சேவல். இதுக்கு இன்னொரு பேர் சிவப்பு வால் சேவல், செவ்வால் சேவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா வாலில் வந்து அந்த சிவப்பு பொங்கு ஃபுல்லாக அடித்து வரும். இது மயில் பொன்றம். மயில் பொங்கும் அடிச்சிருக்கும், பொன்ற பொங்கும் அடிச்சிருக்கும். வால்லாம் சிவப்பு கலரில் இருந்தது. நான் எடிட் பண்ணுறப்ப அது கட்டாயி வெளில வந்துருச்சு. அடுத்து இதை பார்த்த உடனே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இது காக பொன்றம். கழுத்துக்கிட்டலாம் பாருங்கள் காக பொங்கு அடிச்சிருக்கும். வால் பாருங்கள் சிவப்பு கலரில் இருக்கும். இந்த சேவல் பேர் கரிசல் பொன்றம். இந்த சேவல் பேர் வந்து கடுக்காய் பொன்றம். இது வந்து பார்த்திங்கன்னா பொன்றத்திலே வந்து ஓலக்கட்டை பூதிக்கு பொங்கு வர மாதிரி பொங்கு வரும். இந்த சேவல் பேர் வந்து கருட பொன்றம். பொன்றத்திலேயே வள்ளுவர் பொங்கு அடித்து வர்றதுனால இதுக்கு இந்த பேர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நிறைய பேர் காமனாக குழப்பிக்கிற சேவல்களை பற்றி நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிட்டு இருக்க சேவல் வந்து பார்த்திங்கன்னா சுத்த வெள்ளை. இந்த சேவலை வந்து பார்த்திங்கன்னா கொக்கு வெள்ளை கொக்கு வெள்ளைன்னு சொல்லி எல்லாம் முகநூலில் போஸ்ட்டு போட்டுட்ருக்காங்க. இது வந்து தப்பு. இது சுத்த வெள்ளை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மூக்கு பாருங்கள் மஞ்சள் மூக்கு இருக்கும், காலும் பார்த்திங்கன்னா மஞ்சக்கால் இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரிகிற சேவல் தான் பார்த்திங்கன்னா கொக்கு வெள்ளை. இதை ஏன் கொக்கு வெள்ளைன்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா காலும் வெள்ளை கால் இருக்கும், மூக்கும் வெள்ளை மூக்கு இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே ஒயிட்டில் வந்தால் மட்டும்தான் அதை வந்து கொக்கு வெள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இதில் ஏதாவது உடப்பு வந்துருச்சுனாவே அதை வந்து சுத்த வெள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வெள்ளை கலரில் அதை குழப்பிக்கிறாங்களோ அதே மாதிரி கருப்பு கலரில் இதை குழப்பிக்கிறாங்க. இந்த மாதிரி சேவலை போட்டு இதை வந்து டை பிளாக் டை பிளாக் அப்படின்னு போஸ்ட் போடுறாங்க. இது வந்து சுத்த கருப்பு, டை பிளாக் கிடையாது. இந்த சேவலுடைய கால் கலரை பாருங்களேன், வெள்ளைக்கால் வரும் இதுக்கு. இது வந்து சுத்த கருப்புக்கு தான் நிற்கும்.
இந்த சேவல் தாங்க டை பிளாக். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூக்கு, கண், கால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பிளாக்கில் இருக்கும். இதுதான் சுத்தமான டை பிளாக், பேய் கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில நண்பர்கள் என்ன ப என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கோழி மின்னுது பார்த்தீங்களா, நல்லா பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் லைட்டாக மின்னும். அப்படி வந்து எந்த பறவை மின்னுன்னா மயில் மின்னும். அதனால் இந்த சேவலை மயில் அப்படின்னு சொல்லியும் நிறைய பேர் கட்டுறாங்க. நீங்கள் எப்படி கட்டுவீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் அடுத்த வீடியோவில் கால் நிறத்தை வச்சு எப்படி பச்சை பிரிப்பாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். எதனால் அந்த கால் நிறத்தை அப்படி பிரித்தாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறோம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இயற்கை முறையில் எப்படி கோழி வளர்க்குறது அப்படின்னு நம்ம வீடியோ எக்கச்சக்கமாக போட்டிருக்கோம். இன்னும் பார்க்காத நண்பர்கள் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.